வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. சோ அந்த ப்ரோமோல என்ன இருக்கு, பயங்கரமா ரோஸ்ட் பண்றாரா, என்ன நடந்துச்சு சாட்டர்டே எபிசோட்ல, என்ன எதுக்கு அந்த டீடைலா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு முட்டு கொடுக்குற பதிவா தான் இருக்கும். ஸோ அதனால மத்தவங்க யாரும் பாத்தீங்கன்னா பார்க்க வேண்டாங்கிறத டிஸ்கிளைமரா போட்டுறேன், சரியா? ஸோ இந்த வீடியோ புதுசா பாக்குறீங்க, மறக்காம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேக்குறாரு. என்ன கேக்குறாருன்னா, அந்த கேங்ல யார் கேவலமா விளையாண்டதுன்னு சொல்லிட்டு. ஸோ தர்சிகா, ஆனந்தி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் விளையாடவே இல்லை, தெண்டத்துக்கு தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லின் வந்து பண்றாங்க. ஸோ உடனே ஜாக்லின் எந்திரிச்சு வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் வந்து தேவையில்லாம ஜெஃப்ரி விஷயத்துல பேசுனது எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னு நம்ம தெரசாமா வந்து பேச பேசுறாங்க. இந்த தெரசாமா யாருன்னா நம்ம ஜாக்லின் தான். ஜாக்லினுக்கு இனிமே ஜாக்லின் பேர் இல்ல, தெரசா தான் அவங்களோட பேரு. மதர் தெரசாவே ஓவர் பேக் பண்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருணை உள்ளம் கொண்டவங்க தான் நம்ம தெரசாமா. அதுல வந்து தெரசாமான்னு பேர் வச்சிருக்காங்க, சரியா? சோ நம்ம ஜாக்லின் மேடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கேக்குறாரு, இது மாதிரி நீங்க மட்டும் என்ன பண்றீங்க, ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிக்கிறது, ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு கேம் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி சர்க்காசமா பேசுற மாதிரி நம்மள்ட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காரு. பட் அங்க நடந்த சேதுபதி ரோஸ்டிங் இல்லைங்க ஐயா, முத்துக்குமரன் ரோஸ்டிங் ஐயா அப்படிங்கிற மாதிரிதான். சாட்டர்டே எபிசோட்ல ஒரு பூசி மொழிக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ரெண்டு பேரும் சேவுடே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாப்ல. விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கேட்கிற மாதிரி கேட்டு ரோஸ்ட் பண்ற மாதிரி பண்ணி, அதான் நம்ம ஆரம்பமே சொன்னோம்ல, உண்டா ஆரம்பம் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, பினிஷிங் சரியில்லைப்பாங்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கடைசியில என்ன பண்றாருன்னா ரெண்டு பேரும் சேவுடு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாப்ல. இதான் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. ஜாக்லி சௌந்தர்யா ரெண்டு பேரையும் சேவ் பண்ணி உட்கார வச்சிருக்காப்ல, சரிங்களா? முத்துக்குமரன் என்ன ரோஸ்ட் பண்ணாரு அப்படின்னா, இதுல ரோஸ்ட் பண்ண மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஆனா இதை எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாரும் எபிசோட்ல முத்துக்குமரனை காட்டல, எபிசோட்ல முத்துக்குமரனை காட்டல காட்டலன்னு சொல்றீங்க இல்லையா? சோ எபிசோட்ல அவர் வந்து கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. பட் ஆனா அவங்க வந்து காட்ட மாட்டாங்க. பட் விஜய் சேதுபதி வரும்போது என்ன பேசினாருங்கிறத காட்டி தானே ஆகணும், கண்டென்ட் கொடுத்ததை காட்டி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் ஒவ்வொரு வாரமுமே எபிசோட்ல பயங்கரமா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு, பயங்கரமா தக்லைஃப் மூமெண்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. பட் இந்த வாரமும் வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்கு முத்துக்குமரன்ட்ட ஒரு ஒரு ரோஸ்டட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரியா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பத்தினா உங்களோட ஒப்பீனியன் என்ன? வேற எதுவும் மறந்துட்டேன்னா என்னங்கிறது தெரியல. ஸோ வேற எதுவும் மறந்துருந்தா வந்து சொல்றேன். ஸோ முதல்ல சேவ் பண்ணப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரு ப்ரோமோ டூல காட்டுற மாதிரி அந்த அளவுக்கு ரோஸ்ட்லாம் சௌந்தர்யா ஜாக்லினை வந்து பண்ணல, லைட்டா பேசி மழுப்பி விட்டுருக்காரு, அவ்வளவுதான். பூசி இவர் மொழிகிட்டு போயிட்டாரு அப்படின்னா. ஸோ முத்துக்குமரனோட ரோஸ்டட் இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.